எறும்புக்கடை யானை முதல் எண்ணற்ற கோடி ஜீவன்களுக்கு நாதனாகிய எப்பொருளுக்கும் ஒப்புவமை இல்லாத ஏக பரம்பொருளான எல்லாம் வல்ல பரம்பொருளை அகத்தே நினைந்து தொடக்குகின்றேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் பாத்திரமாகிய எனது அன்பு நண்பர் வலசையார் அவர்களே, இந்த இடத்தில் இறைவன் அருளால் பெரியவர்களுடைய ஆசியுடன் ஒரு அருமையான ஒரு முதியோர் இல்லத்தை கட்டி அதை சிறப்பான முறையிலேயே நடத்தி கொண்டு இன்றைய தினம் அதனுடைய வெளிப்படுத்தும் விதமான முதல் நிகழ்ச்சியாகவும் காஞ்சி பெரியவா எனக்கும் அவருக்கும் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிவிட்டு பிறகு மற்ற செய்தியை நம்ம பரிமாறிக்கலாம்னு நினைக்கிறேன். பெரிய பெரியவா எங்கள் அப்பாவுக்கு நண்பர். எல்லாரும் மகா பெரியவான்னு சொல்லுவாள், எங்கள் அப்பா அவரை பெரிய பெரியவான்னு சொல்லுவார். இங்கேருந்து தாம்பரத்துலேருந்து காஞ்சிபுரம் போயிட்டு பெரிய பெரியவாவை பார்த்துட்டு அங்கேருந்து திருவண்ணாமலைக்கு போய் ரமண மகரிஷியோட மூன்று நாள் இருந்துட்டு வருவாங்க அப்பா. அப்படி ஒரு தொடர்பு உள்ளவங்க. பெரிய பெரியவா வந்துட்டு சுவாமி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. என்ன சொல்லி அறிமுகப்படுத்தி வச்சாங்க தெரியுமா? பிரச்சனைன்னு வர்றச்ச அந்த ஜீவன் கிட்ட சொல்லிட்டு சும்மா இரு அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான். பிரச்சனைன்னு வர்றச்ச இந்த ஜீவனோட சொல்லிட்டு சும்மா இருன்னு சொன்னாங்க. அவங்களுடைய வார்த்தைகள், செயல்பாடுகள், பார்வை, அமர்ந்த கோலம், நடக்கிறது, நடந்து போய்கிட்டு இருக்கிறச்சே அந்த ஊரை பற்றி நினைக்கிறது, இதிலெல்லாம் அவர் பெரிய பெரியவாவை வந்துட்டு நீ எதுலேயும் வச்சு பார்க்க முடியாது. அப்பா வந்துட்டு எப்போ எல்லாரும் அவரை மகா பெரியவான்னு சொல்கிறாங்க, நீங்கள் பெரிய பெரியவான்னு சொல்கிறீங்களப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொன்னது, டேய் மகா பெரியவா வந்துட்டு ஆதிசங்கரர் மட்டும்தான்டா, இவர் நமக்கு பெரிய பெரியவா அப்படின்னு அப்பா சொல்லுவாங்க. ரொம்ப செய்திகள் எங்களுக்கு வந்துட்டு எடுத்து தருவாங்க. அவங்க அப்படி கொடுக்குற போதெல்லாம் நான் ஒரு நாத்திகன், சிறு வயசுலேருந்தே நான் நாத்திகன். பெரியார் மாதிரி திருட்டு நாத்திகன் அல்ல, உண்மையான நாத்திகன். நான் அதெல்லாம் தைரியமாக பேசுவேன். திருவான்மியூரில் இருக்கிறது நான் அந்த மருந்தீஸ்வரர் ஆலயம், எங்கள் ஸ்கூல் அங்கே தான் இருக்குது. என்னுடைய நாத்திகத்தினுடைய திறமையை காட்டுறதுக்காக வேண்டி பன்னெண்டு மணிக்கு குருக்கள் நட சாத்திண்டு போவாருங்க. நான் அதுக்கு முன்னாடியே போய் உள்ளுக்கு ஒளிஞ்சுப்பேன்.
அவர் போன பிறகு உள்ளுக்கு போயிட்டு அந்த உண்டியல் உண்டியை உடைக்கிறதில்ல. என்கிட்ட நல்ல அதுக்கு பக்குவம் இருக்குது. அந்த அதெல்லாம் இப்படி பேசுறது நியாயம் இல்லை. சினிமா பார்த்து கெட்டவங்களாம் நிறைய பேர், ஏன் வாயை பார்த்து கெட்டவனு இருந்துடக்கூடாது. அப்படி ஒரு பக்குவம் இருக்குது. அது பிரகாரம் அந்த உண்டியலில் இந்த காசெல்லாம் நான் திருடிடுவேன். வந்து எதிரில் உள்ள குளத்தில் திருக்குளத்து படிக்கட்டில் உட்காந்துட்டு பையனுங்களுக்கெல்லாம் என் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் பங்கு போட்டு கொடுத்துருவேன். என்னுடைய நோக்கம் வந்து திருடுறதில்லை. என்னுடைய நோக்கம் உன் தெய்வம்னு சொல்கிறியா, அதுக்கு சக்தி கிடையாதுடா, நான் தாண்டா அதை விட உயர்ந்தவன், எனக்கு இருக்கிற சக்தி அதுக்கிட்ட கிடையாது. உள்ளுக்கு ஏதோ ராஜநாகம் இருக்குதுன்றாங்க. நான் உண்டி எடுக்கிறச்ச அந்த ராஜநாகம் வந்துட்டு என்னை கொல்ல சொல்லு, அதை நான் அடித்து என் தோளில் மாலையாக போட்டு வருவேன் அப்படின்னு நான் அப்போ பேசுவேன். அப்போ அதனோட நோக்கம் என்னென்னா இறைவன் இல்லை அப்படின்னு ஒன்று கிடையாது அப்படின்ற நாத்திகத்தில் இருந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் திங்கள் இருபதாம் நாள் திங்கட்கிழமை பகல் பதினொன்னரை மணியிலிருந்து என்னை மாற்றிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நாத்திகன், இறை நம்பிக்கை கிடையாது. நான் வந்துட்டு பதிமூணு வயசுலேயே ஒத்தைக்குழல் ரெட்டைக்குழல் துப்பாக்கியெல்லாம் சுட்டு ப நல்ல பயிற்சி எடுத்தவன். இன்றைக்கி நான் மனம் மாறாமல் இருந்திருந்தால் நான் பெரிய பெரிய பயங்கரவாதிகளுக்கெல்லாம் நான் இப்போ தலைவனாக இருந்திருப்பேன். என்னை கண்டா சிம்ம சொற்பனமாக நினைக்கக்கூடிய அளவுக்கு நான் இருந்திருப்பேன். அவ்வளவும் படித்தவன். இப்போ அதெல்லாம் தூக்கி போட்டாச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் வேட்டைக்கு போனோம்னா கமிஷனர் பரமகுரு இருந்தார் இல்லையா, அவருடைய மகனும் நானுமா சேர்ந்து வேட்டைக்கு போவோம். அஞ்சு முயல் அடிப்போம். ரெண்டு முயல் அவனுக்கு, ரெண்டு முயல் எனக்கு, மிச்சம் இருக்குது எங்கள் ரெண்டு பேருக்கும் அங்கேயே முடிச்சிருவோம் அந்த கதையை. அவ்வளோ நல்லவன். அந்த எழுபத்தி ரெண்டு மார்ச் இருபது திங்கட்கிழமை பகல் பதினொன்னரை மணியிலிருந்து இறை நம்பிக்கை அற்ற நிலையில் இருந்தவன் மாறினேன். உணவிலே எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி கண்டதையும் உணவாக நினச்சிட்டு இருந்தவன் அந்த இந்த அந்த நேரத்தில் என்னை மாற்றினுட்டேன். ஒரு நொடியில் மாற்றினுட்டேன், அவ்வளோதான். துப்பாக்கி கொண்டு போய் தாம்பரம் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாச்சு. மீன் பிடிக்கிற வலையெல்லாம் என் நண்பர்களுக்கு கொடுத்துட்டேன். தூண்டியில் ஆறு வகையான தூண்டி போட்டு நான் மீன் பிடிக்கிறவன் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். அன்னிலேருந்து என்னை நான் சுத்தப்படுத்திக்கிட்டேன். எங்கள் அப்பா நம்பலை, இவன் திருட்டு பையன், அவன்லாம் எங்கேயாச்சும் போய் திருடி கூட திம்பான், நமக்கு தெரியாமல் செஞ்சாலும் செய்வான் அப்பா. அதுக்காக எனக்காக கங்காணிகள் வச்சாங்க. என்னால் அதை தாங்கவே முடியலை. கங்காணிகள்லாம் வச்சு என்னை பார்க்கப்படாது. அப்போ நீங்கள் அவ்வளோ பெரிய பொய்யனா என்ன நினைக்கிறீங்க? எனக்கு இன்னும் உறுதியாச்சு. அதோடு இன்னும் அப்போ தான் பதினஞ்சு நாள் கழித்து நான் மாறினது வந்து கோபத்தில் மாறினது. பதினஞ்சு நாள் கழித்து எங்கள் அப்பா மாறுறாங்க.
இனிமேல் இந்த பையன் சும்மா இருக்க மாட்டான், கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் உதிச்சிரும். ஆனால் இவன் வந்துட்டு எடுத்த கொள்கையிலேருந்து நான் அப்படி தான் எடுத்தால் எடுத்தது தான், அதனால் இவன் மாற மாட்டான். ஆனால் நம்மளை விட்டு வைக்க மாட்டான், நம்மளை படுத்திடுவான். அதனால் மரியாதையை நம்ம மாறிக்கிறது தான் சரின்னு சொல்லி வீட்டில் இருந்த பாத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து, எங்கள் வீட்டில் நாவல் மரம் உண்டு, மரத்தடியில் போட்டு சிம்ம கீழே தரையை இடிப்பாங்க தெரியுங்களா, திமிஸ், அதை வச்சு அந்த பாத்திரத்தெல்லாம் இடித்து கோணி பையில் போட்டு மார்க்கெட்டில் கொண்டு போயிட்டு முத்துநாடார் கடையில் கொண்டு போய் கொடுத்து, அவர் மரம் விறகு மரம் அதெல்லாம் வச்சு இது பண்ணுறார், அவர்கிட்ட கொடுத்து மார்க்கெட்டில் விற்றுட்டு அப்படியே வேறு பாத்திரங்களை கொண்டு வந்து எங்கள் ஆற்றுல வச்சுட்டு, அன்னையிலேருந்து எங்கள் வீடு சைவ வீடு. அப்படி மாறினவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மார்ச் இருபது நான் பிறந்த நாள், திங்கக்கிழமை பகல் பதினொன்றரை மணிக்கு மாறினவன். இன்றைக்கி என் வாழ்க்கை மாறி போயிடுது. இதை மாற்றினதுக்கு காரணம் திருவருட்பா. எங்கள் அப்பாவுடைய குருநாதர் எங்கள் ஆற்றுக்கு வந்திருந்தார். அவர் வந்திருந்த நேரத்தில் நான் பண்ணுறதெல்லாம், நான் இப்போ சண்டியன் தாம்பரத்தில் அடிதடி பேர் வழி, அதெல்லாம் இவர் கவனிக்கிறார். கவனிச்சுட்டு அப்பா கிட்ட கேட்குறார், அப்பா இவன் இப்படிலாம் பண்ணுறான்னு சொல்லி குறை சொல்கிறாங்க. காலையில் என்னை எழுப்பி நான் குளிக்கிறதுக்கு தண்ணி வேணும், நீ கேணிக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்றேன், நீ கொஞ்சம் தண்ணியை கோரி என் தலைவியில் ஊற்றுவியா அப்படின்னு. ஐயா செய்யும், பெரியவங்களாச்சே செய்வோம் ஐயா அப்படின்னு போய் நின்னேன். ஐயா பெரிய வாளி எங்கள் வாளி அறுபத்தி ஏழு வாளி ஊற்றிட்டேன் ஐயா. மனுஷன் எந்திரிக்கவே மாட்டேங்கிறார். ஆஹா பெருசு ஏதோ திட்டமிட்டுருச்சு, இன்றைக்கி நம்ம ஒளிஞ்ச மாட்டோம், வெளியிலே போக முடியாது, ஆனால் ஒத்துனுட்டோம் நம்ம செஞ்சு தான் தீரணும்னு சொல்லி அந்த அறுபத்தி எட்டாவது வாளி அதை ஊற்றுற, ஹேய் நில்லுப்பா போதும் போதும் நிறுத்திட்டார். நிறுத்திட்டு அவர் குளித்து முடிச்சுட்டு அவர்கிட்ட ரெண்டே இது தான் செட்டு வச்சுருப்பார். கீழே கட்டிக்கிறதுக்கு ஒரு துணி, மேலே போட்டுக்கிறதுக்கு ஒரு துணி, அவர் தயாராக வச்சுருக்கிறது ஒன்று இப்படி வச்சுருப்பார். அவர் துணி அவரே துவைச்சிப்பார். நூற்றி முப்பது வயசு அவருக்கு எங்கள் ஆற்றுல இருக்கிறச்சு. அப்பாவுடைய குருநாதர் அவர் தான் எல்லாம் முடித்ததும். அம்மா வந்துட்டு இவ்வளோ பேர் கோவலையில் டீ கொடுத்தாங்க, வாங்கி குடித்தார். நான் படிக்கிறதுக்கு ஒரு படிக்கணும் ஒரு நூல் எடுத்து கொடுன்னு சொல்லி அவர் வச்சுருந்த தடி எடுத்து அலமாரியில் காட்டினார். அது கண்ணாடி அலமாரி. அதிலேருந்து ஒரு வெள்ளை அட்டை போட்ட ஒரு நூலை எடுக்க சொல்லிவிட்டு ஒரு தென்னை மரத்தை ஈர்க்க வச்சு அதுக்குள்ளே சொருவினார். சொருவிட்டு இல்லை இந்த இதை படின்ட்டார். ஆஹா இவர் படிப்பார், நம்ம தப்பிக்கலான்னு பார்த்தா நம்மளை படிக்க வச்சுட்டாரு. முடிஞ்சு பயலுவெல்லாம் வந்து எட்டி எட்டி பார்க்குறான், போயிட்டு போயிடுன்னு பாருட்டு இதை இவர் கவனிக்கிறார் சிரிச்சுக்கிட்டேன். அதில் வந்த ஒரு பாடலை படிச்சுட்டு அடுத்த பாடலுக்கு போனேன்யா.
மூன்றாவது பாடலுக்கு போகும்போது நெல் அந்த பாடலை படிக்கினார், படித்தேன். அடுத்த பாடலுக்கு போனால் நெல் அந்த பாடலை படினாடா படித்ததையே படிக்க சொன்ன நான் ஒன்றும் தப்பாக படிக்கலை, சரியாக தான் படிக்கிறேன். நான் சிறப்பு தமிழ் படித்தவன். கல்வெட்டிலிருந்து ஓலைச்சுவடியிலிருந்து எல்லாத்தையும் எனக்கு படிக்க தெரியும், அது விளக்கங்கள் எடுத்து தர தெரியும். ஆனால் இவர் ஏன் ஒருவேளை இந்த பாடலுக்கு பொருள் புரிஞ்சு பாடணுமோ அப்படின்னு என் மனசுக்குள்ளே நினச்சிட்டு அதை படித்தேன் பாருங்க, நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். அது என்ன சொல்கிறதுனா, மாமிசம் சாப்பிட்றவங்களாம் கொடியை வாங்குது, என்ன இதுக்கு நான் என்ன பண்ணுறது, மாமிசம் சாப்பிட்றவன் கொடியவன் அப்படிங்குது. துண்ணன கொடியோர் பிற உயிர் கொல்ல தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன், கண்ணினால் ஐயகோ பிற உயிர் பதைக்க கண்ட காலத்திலும் பதைத்தேன். மண்ணினில் வலையும் தூண்டிலும் கன்னி வகைகளும் கண்ட போதெல்லாம் எண்ணி என்னுளம் நடுங்கிய நடுக்கம் எந்தை நின் திருவுளம் அறியும். ஐயா பாடுறார் வள்ளல் பெருமான்.